எல்லாரும் பேசுனதையும் கேட்டிருப்பீங்க. அதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஆஃபீஸ் தெளிவா சில விஷயங்கள் என்ன சொல்றாருன்னா, சார் இது ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ் நாங்கள் ஆன்டிசிபேட் பண்ணியிருக்கோம், எல்லாம் வரும்ன்ற வாதத்தையும் சொன்னாரு. கோர்ட்டும் கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு கடுமையான வாதங்களை தவெக வச்சிருக்கு. ஆனா திருமாவளவன் அவர்கள் பேசும்போது ரொம்ப தெளிவாக சொல்ல, சார் இத்தனை கைது செய்யப்பட்டிருக்கணும்னு அவர் நேற்று சொன்னதை தான் இன்னைக்கு ஜட்ஜும் சொல்றாரு. ஸோ அவர் கடுமையான சில கருத்துக்களையும் அதில் சொல்றாரு. விசிகா இந்த இஷ்யூல குறிப்பா இந்த ஜட்ஜினுடைய அப்சர்வேஷனை எப்படி பாக்குது?
இல்லை, நாங்கள் நீதிபதியினுடைய அப்சர்வேஷன் அப்படின்றத மட்டும் பார்க்கல. எங்கள் தலைவர் வந்து நீதிபதி என்ன சொல்ல விரும்பினார், ஏற்கனவே ஒருத்தர் சொன்னதை போல சாமானியருடைய வார்த்தையை நமது பத்திரிகையாளர் சொன்னதை போல சாமானியருடைய மன ஓட்டத்தை தான் நீதிபதி பிரதிபலித்திருக்கிறார்.
ம்
அதே மன ஓட்டத்தை எங்கள் தலைவர் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே தெளிவாக சொல்லிவிட்டார். இந்த பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அரசியல் என்பதை அதிகாரமாக பார்க்கிறார்கள், அதை ஒரு மமதை உள்ள விஷயமா பார்க்கிறாங்க.
ம்
ஆனா எந்த பதவிக்கு வந்தாலும் சமூக அக்கறை என்பது ஒன்று இல்லை என்று சொன்னால் அரசியலில் யாராலும் நீடிக்க முடியாது.
ம்
நம்ம வெளியிலிருந்து பார்க்குறவங்க சுலபமா சொல்லிடலாம், ஆனால் அடிப்படையில் அதற்கு சமூக அக்கறை வேண்டும். அது விஜயிடம் இல்லை. விஜயிடம் இல்லாத சமூக அக்கறை தான் அவருக்கு கிடைத்திருக்கிற இந்த மவுஸ், இந்த போதை வந்து அவரை வந்து இப்படி தவறாக வழிநடத்தி இருக்கிறது.
ம்
ஒரு அரசியல் தலைவருக்குரிய பக்குவமோ அல்லது ஒரு கட்சிக்குரிய நடைமுறையோ எதுவுமே இல்லாம மக்களை வெறும் ஆட்டு மந்தை கூட்டம் போல திரட்டுகிற ஒரு தன்மை அது ரொம்ப இயல்பா அமைஞ்சதால அவர் அவரால் அதை வழி நடத்த முடியல.
ரைட்டு
அப்போ இந்த இந்த மிகப்பெரிய சிக்கலுக்கு, மிகப்பெரிய துயரத்திற்கு அடிப்படை காரணம் விஜய். அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
இல்லையே. ம்
அதுல திமுகவினுடைய கூற்றை வந்து நாங்க மறுக்கிறோம். ஏன் மறுக்கிறோம்னா, நீங்க வந்து அதற்கப்புறம் ஆதவ் அர்ஜுனாவை விசாரிச்சோ, Bussy Anand one sixty one statement போட்டு விசாரிச்சோ, இல்ல இந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து பண்ணணும்ன்ற அவசியம் இல்லை. விஜயினுடைய பொறுப்பை நீங்கள் அதற்கப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது அவரை விலக்கிக் கொள்ளலாம், மீண்டும் அவரை வைத்துக் கொள்ளலாம், இது வேற. ஆனால் அடிப்படையில் இது நியாயமான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த அரசியல் கட்சி தலைவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
பட் கூட்டணியில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து தா தாவேக்காவிற்கும் திமுகவிற்கும் என்ன பல கேள்விகள் அரசியலாக்கப்படுகிறதா அந்த இடம் தான் வரும்.
இல்ல இல்ல எங்க எங்க ஒரு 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 கட்டிடத்துல ஒருத்தர் வேலை செய்யறார், அவர் தவறி விழுந்து இறந்துடுறாரு.
ம் ம்
அந்த கட்டிட உரிமையாளர் மீது தான் முதல் வழக்கு போடுறாங்க.
ம்
ஏன் என்றால் அதுதான் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை கவனக்குறைவாக கையாண்டார்கள் என்பதற்கு. ஆனால் இங்க வெறும் கவனக்குறைவு மட்டும் நடக்கல, மிகப்பெரிய ஒரு சமூக அவலத்தை கண்டும் காணாமல் தப்பிக்கிற போக்கே இருந்திருது.
ம் ம்
அப்ப இதற்கெல்லாம் வந்து அவர்கள் பதில் சொல்லணும்.
ம்
ஆனால் அந்த பதில் சொல்வதிலிருந்து விஜய் மட்டும் தப்ப வைக்கிறது. ஆனா இன்னைக்கு இருக்கிற பெரிய சிக்கல் இன்னொன்னு சொல்லிடுறேன்.
ம்
இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து கூட்டத்தை ஒருத்தர் ரத்து செய்யணும்னு சொல்றாரு, ஒருத்தர் நீங்கள் வந்து அங்கேயே தடுத்து நிறுத்த அடின்றாரு, எடப்பாடி பழனிசாமி உள்பட இவர்கள் எல்லாம் இதை செய்திருந்தால் அப்படியே விஜய் பக்கம் சார்ந்து கொண்டு ஜனநாயகமே இல்ல இல்ல நான் சொல்றேன்
ம் ம் சார் நம்ம அசம்ஷன். ஆனா நாற்பத்தோரு உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்குமே அந்த கேள்வி வருதுல்ல.
அரசியல் செய்கிறார்கள்.
நீங்க வாதம்.
எப்படி அரசியல் செய்கிறார்கள் என்றால், முன்னாள் முதலமைச்சர் என்கிற அடிப்படை தன்மையை கூட மறந்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய அவலத்தை செய்து விட்டார். என்னன்னா, ஆம்புலன்ஸ் மீது குற்றம் சாட்டி இன்றைக்கு காலியா போற எல்லா ஆம்புலன்ஸையும் ஏடிஎம்கே அடிக்கிறான், பிஜேபி காரன் அடிக்கிறான்,
ம் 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 ம்
எங்க
விஜய் கட்சிக்காரன் அடிக்கிறான்.
ம் ம் இருங்க.
தன்னை காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸ காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸ சமூக விரோதியாக பார்க்கக்கூடிய, அந்த ஓட்டுநரை சமூக விரோதியாக பார்க்கக்கூடிய மனப்போக்கை விஜய் செய்யலாம்,
தப்பான
ம்
பாரதிய ஜனதா கட்சி செய்யலாம், அவர்களுக்கு கலவரம் செய்வது வேலை. ஆனா எடப்பாடி பழனிசாமி செய்யலாமா?
மன்னிக்கணும்,
பாங்கு ஒலித்தா கூட்டத்துல கூட்டத்துல ரெண்டு நிமிஷம் நிறுத்துறோம், பாங்கு ஒலித்தா ரெண்டு நிமிஷம் கூட்டத்துல நிறுத்துறோம்.
சார் ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல இங்க குறுக்கிட்டே ஆகணும்.
ஒரு கோயில் கோயில் இருங்க ஐயா இருங்க ஐயா பேசும்போது ஜனநாயக பண்றீங்க கத்துக்குங்க,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் வரேன் ராமசாமி, நான் வரேன். நான் நான் அடுத்து உங்ககிட்ட
இல்ல இல்ல
அடிப்படை
வந்துட்டு அவர்கிட்ட போறேன்
நிறுத்த முடியாது.
ஜனநாயக கத்துங்க. கோயிலுடைய திருவிழா இது இருந்தால் கூட்டத்துல ரெண்டு நிமிஷம் நிறுத்துறோம்.
சார். ரொம்ப சிம்பிள் சார்,
ஒரு ஆம்புலன்ஸ் ரெண்டு நிமிஷம் நிறுத்தல தப்பா கூட வரட்டுங்க, ஆம்புலன்ஸ் ரெண்டு நிமிஷம் நிறுத்தல என்ன ஆக போகுது?
நான் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி வைக்கிறேங்க.
ஆ சொல்லுங்க.
நீங்க சொல்லக்கூடிய வாதங்கள் ரைட்டு, ஆம்புலன்ஸ் உள்ள வருது, பிரச்சனைகள். பட் இங்க சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த வாதம் என்ன அப்படின்னா, இதை தடுக்க வேண்டியது தாவேக்காவினரா இல்லை என்றால் காவல்துறை?
இல்ல இல்ல அவங்க ஏற்படுத்தி இருக்கிற பிம்பம்
ஏன்னா நம்ம தும்ப விட்டு வாழ பிடிக்கிறோம் அப்படின்ற வாதத்துக்கு போறாங்க.
தாவேக்காவினரும் தாவேக்காவினரும் மக்களும் தான் இதற்கு பொறுப்பு.
ம்
ஏனென்றால் நாம மக்களை வந்து இப்படி ஒரு மோசமான போதைக்கு உட்படுத்தி வைத்திருக்கிறோம். இதற்கு சமூகம் மிகப்பெரிய பொறுப்பு.
இந்த நாமன்றதை நான் யாரை புரிஞ்சுக்கணும் சார்?
பொறுப்பா நாம் எல்லாரும் தான், இந்த சமூகமே தான்.
நாமன்றது யாரை புரிஞ்சுக்கணும்? ம்
நீங்க ஏங்க நாளைக்கு விஜய் வருவாரு, சிவகார்த்திகேயன் வருவாரு, தமன்னா வருவாங்க, இப்படி வர கூட்டத்துக்கெல்லாம் நீங்க கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா போறீங்கன்னா எந்த இடத்துல சாவல?
ம் ம்
இப்ப இந்த பாஜக வந்து குழுன்னு சொன்னீங்க, அந்த குழு முதல்ல யாருக்கு லெட்டர் போட்டுக்கணும்? யோகி ஆதித்யநாத்துக்கு போட்டுக்கணும்.
ம்
ஏங்க கும்பமேளால என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லணும்.
ம்
குஜராத்ல பூபேந்திர பட்டேலுக்கு போட்டுருக்கணும்.
ம்
ஜாம்பிரி பிரிட்ஜ் ஏங்க உடைஞ்சது, அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுத்ததுன்னு, என்ன நடக்குதுன்னு என்ன நடக்குதுன்னு அரசியலை பார்க்கிற உங்களுக்கு புரியும்.
ம் ம்
என்னன்னா இந்த கலவரத்தின் மூலமாக, இந்த சூழலின் மூலமாக விஜயை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தார்கள்.
ம்
ஆனால் எனக்கு முன்னால் சொன்னவர் சொன்னதை போல ஏதோ ஒரு வகையில் அவர் நீதிமன்றம் போன்றவற்றின் மூலமாக தன்னுடைய தனித்துவத்தை ஏதாவது வகையில் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று அவர் போகும் பொழுது விஜயையும் சேர்த்தடிக்கிறார்கள் அதிமுகவும் பிஜேபியும். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இது அரசியலாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி வைக்கிறேங்க. விஜய் கைது செய்யப்படணுமா வேண்டாமா? ஏன்னா ஜட்ஜி சொன்னதை வச்சு நீங்க செய்யக்கூடிய வாதம்.
நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படணும். கைது செய்வது செய்யாததுன்றது சூழலை பொறுத்தது.
ம்
ஆனால் நிச்சயமாக அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இப்பொழுது கூட எதுவும் இல்லை, ஆல்டர்ட் எஃப்ஐஆர் போட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். விசாரணைக்கு பின்பு அவருடைய பங்கு என்ன என்பதை ஒரு விஷயங்க, எல்லா தலைவர்களுடைய கூட்டத்திலும் நெரிசல்கள் ஏற்படும், மயக்கம் போட்டு சூழல் ஏற்படலாம். அதற்கு அந்த தலைவர்கள் தான் நேரடி காரணம்னு நம்ம சொல்லிடக்கூடாது. ஆனால் அந்த தலைவர்கள் எந்த வகையில் இந்த கூட்ட சிக்கலுக்கு காரணம், எந்த வகையில் இந்த பிரச்சனை நடந்த பின்பு அவர்கள் ஒரு பொதுவா ஒரு விபத்து நடந்து அந்த விபத்து நடந்ததுக்கு பின்பாக ஒருத்தன் கார் ஓட்டிக்கிட்டு நேரா அப்படியே போயிட்டான்னு சொன்னா கூட அவன் மேல வழக்கு இருக்கு, நடவடிக்கை இருக்கு.
ம்
ரேஷ் டிரைவிங்னு சொல்லிட்டு நீங்க ஒரு விபத்தை ஏற்படுத்தி கூட தப்பிச்சு போக முடியாது.
ம்
பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா விபத்து ஏற்படுத்துற சிக்கலே வரும், அதற்கு பயந்து கூட போவாங்க.
ம்
ஆனாலும் அது தவறு என்று நேரடியாக நீ காவல் நிலையத்துக்கு தான் போடும், தப்பிச்சு போக கூடாது.
ம்
அப்போ உன்னை நம்பி வந்த இத்தனை ஆயிரம் கூட்டம் உன் கண் எதிர்க்க நசுங்குது, இத்தனை பேர் உயிரிழக்கிறார்கள், பார்த்து கொண்டு சும்மாக இருக்கிறீர்கள்.
இதுல ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருக்குன்னு அவர் சொல்றாரு.
ஆம்புலன்ஸை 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 தாக்கக்கூடிய மனநிலையை எடப்பாடி உருவாக்கிய மனநிலையை நீங்களும் தாங்கிக் கொண்டு
சார்
ரைட்,
இதே சூழலில் இருப்பீர்கள் என்று சொன்னால் அதிமுக பிஜேபி விஜய் என்கிற இந்த ஒரு மோசடி கூட்டணிக்குள் தான் ஏதோ ஒரு சதிவேலை நடப்பதாக நாங்கள் கருதுறோம்.
சார் அதாவது இல்லை, எந்த ஆம்புலன்ஸ் வந்துட்டு திருப்பி ஒரு வெற்று ஆம்புலன்ஸ் போய் ஒரு பேஷண்ட்டையோ ஒரு மருத்துவரையோ அதே வழியில திருப்பி கொடுத்தது மாதிரி எங்கேயாவது இருக்கா?
சுருக்கமா சார், ரொம்ப சுருக்கமா. நம்ம திருப்பி ஆம்புலன்ஸ் கதைக்குள்ள போறோம், இங்க விட்டுட்டு அங்க போயிடுறோம்.
இருங்க, அப்படி வந்தால் இல்ல இல்ல சார், இல்ல நான் என்ன சொல்றேன்னா இல்ல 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 இது வந்து முன்னாள்
இல்ல இல்ல முக்கியமான சமூக பிரச்சனைங்க இது, முக்கியமான சமூக பிரச்சனை.
ரைட்
முதலமைச்சராக இருந்தவர்
எடப்பாடி
ரைட்,
எதிர்க்கட்சி தலைவர்
பழனிசாமி காட்டணும்.
நம்ம இதை பத்தி நிறைய விவாதிச்சுட்டு இருக்கோம்.
எடப்பாடியார் அப்படி சொல்றாருன்னா அப்படி சொல்றாருன்னா என்ன எடுத்த உடனே சொன்னாரா? எத்தனை மீட்டிங்ல இதே மாதிரி வந்துச்சு சார்?
ரைட், நன்றி
இல்ல இது வந்து இப்படி ஒரு சார், அதாவது இல்ல இந்த இந்த மற்ற
சார். ரைட், உங்க பாயிண்ட் டேக்கன்.
சரி அடிங்க
குற்றச்சாட்டுகளை சொல்லும் போது விஜய் குறித்து அப்படி போறோம், இதெல்லாம் இப்படி போறோம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு கடைசியில ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் காரணம் என்பதை நீங்கள் மறு மீண்டும் மீண்டும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ரைட் ரைட், நன்றி நன்றி நன்றி.
அடிங்க,
அப்படி ஏன் சார், ஏன் நாங்க ஆம்புலன்ஸ் வந்தால் இல்ல ஆம்புலன்ஸ் வந்தால் அரை மணி நேரம் கூட கூட்டத்தை நிறுத்தி வைக்க தயார் நாங்க.
அதான் அடிக்கிறீங்க, காலியா போற ஆம்புலன்ஸ் அடிக்கிறீங்க.
ரைட், நன்றி. நம்ம எங்க இருந்து எங்க வந்திருக்கோம்ன்றத பாக்குறோம்.
ஆனா போன ஆம்புலன்ஸ் எங்க திரும்பி வந்துச்சா? இல்ல
தொடர்ந்து விவாதிச்சிருக்கோம்.
இல்லங்க பரத் பரத் பரத்,
இல்ல இல்ல இதே தொடர்ந்து இல்ல
நன்றி.
இது ஒரு மிகப்பெரிய சமூக
சார், இது நோக்கம் சார். இது இப்போ சார்
நான் நான்
பொறுப்பின்மை. அதை நம்ம சாதாரணமா கடந்து போறோம்,
திருமாவளவன் வைத்த விமர்சனத்திற்கும் நண்பர் வைத்த நண்பர்
ரைட், நன்றி.
சாதாரணமா கடந்து போறோம்.
அவருடைய பிரதிநிதி என்று சொன்னால் திருமாவளவன் என்ன விமர்சனம் வைத்தார் என்று கூட இவருக்கு சொல்வதற்கு சரி, அப்படியே சொல்வதற்கு தயங்குகிறது.
ரைட்,
ஏன் அப்படியே சொல்ல நாங்க தான் சொல்றோம், விஜய் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யணும்.
என்ன சொன்னாரு? அண்ணா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
கைது செய்யணும்னு சொன்னாரு.
கைது விஜய் மீது வழக்கு பதிவு செய்யணும்னு சொன்னாரு.
அதுதான் இதுதான் சார் இந்த
நடவடிக்கை.
வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கணும்.
ரைட், நான்
சார்.
நடவடிக்கைக்கு கைது கைது நீங்க நல்லா படிங்க சார், நீங்க படிங்க சார்,
அது அது நல்லா படிச்சு பாருங்க. இல்ல அவருடைய நான்
தவிர
நீங்க படிங்க சார்.
வச்சிருக்கேன், காமிச்சுட்டுமா?
மீது நடவடிக்கை எடுக்கும் நல்லா வார்த்தை
Gentlemen, thank you so much.
அதுதான்
Thank you so much. நான்
வார்த்தை தெளிவா
அதுதான் இல்ல அதுதான் சொல்றேன்.
சிவபிரியன்
புஸ்ஸி ஆனந்த் மீது நல்லா புரிஞ்சுங்க.
இப்போ இல்ல இப்போ இல்ல எஃப்ஐஆர் யார் போடுறது?
எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி மாதிரியே பேசுறீங்க.
எஃப்ஐஆர் யார் பண்ணும்? இல்ல எஃப்ஐஆர் யார் பண்ணும் சார்?
ரைட், நன்றி.
புஸ்ஸி ஆனந்த் மீது நடவடிக்கை எடுக்க தெரிந்த காவல்துறை
இல்ல எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் யார் போடணும்?
ஆ
இல்ல எஃப்ஐஆர் யார் போடணும்?
ஏன் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறதுன்றத கேள்வி.
இல்ல எஃப்ஐஆர் யார் சார் போடணும்?
புஸ்ஸி ஆனந்தை கைது செய்து விட்டீர்கள், ஏன் விஜயை கைது செய்ய கேள்வியே கிடையாது.
இல்ல எஃப்ஐஆர் யார் போடணும்? இல்ல எஃப்ஐஆர் யார் போடணும் சார்?
எடப்பாடி பழனிசாமி போன்றே பேசிக்கொண்டு நாங்க என்ன பண்ண முடியும்?
இல்ல எஃப்ஐஆர் யார் போட வேண்டும் சார்?
ரைட், நன்றி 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 நன்றி.
இப்போ கபீஸ் வந்து நான் பேசுறேன்னா உள்ள வந்தார் இல்லையா? எஃப்ஐஆர் போடல அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
நான் பேசுறேன்.
அதுதான்
பேசினாரா?
நாற்பத்தோரு உயிர்களை வைத்து அதிமுக பிஜேபி ஒரு மிகப்பெரிய அரசியல் விளையாட்டை, சதி விளையாட்டை செய்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
எப்படியாவது விஜயை இதை வைத்து தங்கள் வழக்கில் கொண்டு வர வேண்டும் என்று. சிபிஐ என்பது டெல்லி மோடியினுடைய போலீஸ், அதற்கென்று தனித்துவம்.
ம் அவங்க என்ன சொல்றாங்க, இங்க இருக்கிற போலீஸ் வந்து சிஎம் ஓட போலீஸ்.
ஆமா உண்மைதான்.
அப்ப நீங்க அதை ஒத்துக்கிறீங்க?
ஆமா
அது டெல்லி போலீஸ்னா இதை நீங்க ஒத்துப்பீங்களா?
நீங்க ஏங்க உங்க அலிகேஷனே அதானங்க. இது சிஎம்
இல்ல, நான் உங்க அலிகேஷன் கேக்குறேன், ஏன்
இதுல
இல்ல, நான் நான்
அலிகேஷன் விட்டுருங்க, உங்களுடைய
இல்ல
அவங்களோட
கருத்து என்ன?
ஆனா ஒரே ஒரு நிமிஷம் குறுக்கிடணும்.
அலிகேஷனை பத்தி தான் பேசுறேன். என் அலிகேஷனை பத்தியே நான் பேசல.
இது வந்து இல்ல, இந்த கடைசி சுற்று குறுக்கிடக்கூடாது.
என் அலிகேஷன் பத்தி
ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும், அண்ணன் அரசியல் கருத்து எதுவாக வேணா இருக்கலாம்,
நீங்க குறுக்கிட கூடாதுன்னு குறுக்கிட்டு தான் இருக்கிறீங்க.
ரைட், நன்றி நன்றி
எதுவாக வேணா இருக்கலாம். ஆனா நாற்பத்தோரு உயிர்களை வைத்து எந்த ஒரு கட்சியும் இன்று அரசியல்
நன்றி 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 நன்றி.
இல்ல நீங்க அரசியல் நீங்க
நீங்க
அந்த
அரசியல் தான்
முடிச்சு நீங்க முடிச்சு
அந்த ஒரு வார்த்தை
செய்யறீங்க,
உங்க நேரம் உங்க நேரம் உங்க நேரம்.
பயன்பாடே வந்து ஸ்டார்டிங்கே
அரசியல் தான் அரசியல்
ரொம்ப சுருக்கம், ரொம்ப சுருக்கம்,
தவறான விஷயமாக இருக்கிறது.
தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு மிகப்பெரிய அடிப்படை உதாரணம் என்னன்னா, எடுத்த உடனே தமிழ்நாட்டு போலீஸ் சரியா வேலை செய்யலன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சிபிஐ கேட்பது.
ரொம்ப சுருக்கம், ரொம்ப சுருக்கமா.
சிபிஐ என்பது நீங்க சொல்றது போல தமிழ்நாட்டு போலீஸ் எப்படி சிஎம்க்கு சொல்றீங்களோ அதை விட மிக மிக வெளிப்படையாக காங்கிரஸ் கட்சி இல்ல இல்ல நான் அவர்களே தான் சொல்றேன், சொல்லல,
நான் சொல்லலைங்க, நீங்க டெல்லி சொன்னதுனால நான் நான்
குமார் மரணத்துக்கு உடனே சிபிஐ ஏன் கொடுத்தீங்க?
உங்களை சொல்லல, உங்களை சொல்ல
இதுல
சார்
உங்களை சொல்லலைங்க. நான் பொதுவா பேசுகிறவங்க அண்ணனை போன்றவர்கள் சொல்லுவேன், அண்ணனை போன்றவர்கள் சொல்ல அண்ணனை அண்ணனை
ஒரு ஒரு நபர் இறப்பிற்கு சிபிஐ விசாரணை இதே முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்தார். அப்போ அந்த அண்ணனுக்கு இருந்தான்னு தெரியல.
அது கஸ்டடியில நடந்துச்சு சார்,
அண்ணனை இருங்க இருங்க
ரைட் ரைட்
போலீஸ்
இருங்க இருங்க அண்ணனை
ரைட்
இது போலீஸுடைய
கஸ்டடியில நடந்துச்சு.
நன்றி நன்றி.
அஜாக்கிரதை சொல்றோம்.
இல்ல இல்ல இல்ல, அவர் நேரத்தை முடிச்சிருக்கோம்.
ரெண்டுத்துக்கும் அடிப்படை
அவருடைய அஜாக்கிரதைனால நடந்ததுன்னு சொல்றோம் குற்றச்சாட்டு.
சுருக்கமா சுருக்கமா.
சார் சும்மா அது ரெண்டு என்ன என்ன வித்தியாசம்?
அந்த குற்றச்சாட்டு இது ஒண்ணுதான், அதுல என்ன வித்தியாசம் இருக்கு?
அடிச்சு கொண்ட குற்றச்சாட்டா நீங்க
பிஜேபியினுடைய போலீஸ்,
நன்றி நன்றி
சரியா வேலை பார்க்கல குற்றச்சாட்டம் ஒண்ணா?
பிஜேபியினுடைய போலீஸ்
நன்றி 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 நன்றி
நீங்க நீங்க கொடுத்தீங்களா சிபிஐ?
நீங்க இங்க போய் அழுறீங்கல்ல, இங்க போய்
பிஜேபி
நன்றி நன்றி நன்றி.
அழுறீங்கல்ல, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துக்கு போனீங்க, யாராவது அமைச்சர்கள் போய் கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, வச்சீங்கல்ல, அதை ஃபுல்லா மறக்காம
அவர் நேரம் இருங்க, அவர் நேரம் முடிச்சுட்டு அடுத்த அதிவேக நீங்க முடிச்சிருங்க.
அந்த வாதத்துக்கு பதில் சொல்றதுக்கு
சுருக்கம்.
ஏன் பதில் நல்லா எனக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் பின்னாடி போனீங்க?
நீங்க பேசுங்க, நீங்க முடிச்சிருங்க.
எடப்பாடி பழனிசாமி
பதில்
ரைட்
எடப்பாடி பழனிசாமி
அதுக்கு நீங்க எத்தனை வருஷம் பின்னாடி போனீங்கன்னு தெரியும்.
நான் நீங்க கேக்குற கேள்வி பதில் சொல்றேன்.
ஆம்புலன்ஸ் மீது அவதூறு பிஜேபி போலீஸ் இந்த
கடைசி வரைக்கும் சொல்லல.
இருங்க ஒரு ஒரு கேள்வியா.
பிரச்சனையை ஒப்படைப்பதற்காக அதிமுக பிஜேபி சதி செய்து.
ரைட், நன்றி.